அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தற்போதைய காலகட்டங்களிலே பிரித்தானியாவிலே மிக அசம்பாவிதங்கள், குறிப்பாக அசாதாரண நிலையை கடந்து இப்போது நிலை சென்று கொண்டிருக்கின்றது நான் சொல்ல வேண்டும். இவையெல்லாம் எதற்காக என்று பார்க்கின்ற போது, பிரித்தானியாவிலே கடந்த 7ஆம் மாதம் 29ஆம் தேதி ஒரு அசம்பாவிதம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக ஒரு நடன வகுப்பு இடம்பெற்ற பகுதிக்குள்ளே ஒரு 17 வயது மதிக்கத்தக்க ஒரு நபர் புகுந்து அங்கே கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார். இதனால் 3 சிறுமியர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருந்தார்கள். இந்த விடயம் இடம்பெற்றது முதலே பிரித்தானியாவிலே ஒவ்வொரு பகுதிகளிலும் கலவரங்கள் வெடிக்க ஆரம்பித்திருந்தது. குறிப்பாக பதட்ட நிலை உருவாகி இருந்தது. இந்த பதட்ட நிலையானது அந்த இளைஞனுக்கு எதிரான கோரிக்கையை கடந்து இப்போது குறிப்பாக பிரித்தானியாவிற்குள்ளே வெவ்வேறு நாடுகளிலிருந்து புலம்பெயர்தல் கோரிக்கையோடு வந்து அங்கே குடியுரிமை பெற்றவர்கள், அதே போன்று இப்போதும் புலம்பெயர்தல் கோரிக்கையோடு இருக்கின்றவர்களுக்கு எதிராக திசை திரும்பியிருந்தது. குறிப்பாக அந்த இளைஞர் இஸ்லாமியர் என்று சொல்லப்பட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக அங்கே கலவரங்கள் வெடிக்கின்ற தன்மையும் காணப்பட்டது. இதனால் அங்கே கொஞ்சம் அசம்பாவிதங்கள் இடம்பெற்று வருகின்றது. எனவே இதனால் அங்கிருக்கின்ற தமிழர்களுக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கும் இது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தி இருப்பதாக பல ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த பிரித்தானியாவிலே இப்போதுதான் பாராளுமன்ற தேர்தல்கள் எல்லாம் முடிந்து பிரதமராக கியர் ஸ்டோமர் அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட விடயம் எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற போது இப்போது பிரித்தானியாவிலே மிக பெரிய அளவிலே, பிரித்தானியா மாத்திரமல்லாமல் அயர்லாந்து முழுவதுமே இப்போது கலவரங்கள் வெடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. வீதிகளிலே அசாதாரண நிலைகள் இப்போது ஏற்பட்டிருக்கின்றது, அசம்பாவிதங்கள் ஏற்பட ஆரம்பித்திருக்கின்றது. இதை எவையெல்லாம் என்ன காரணம், எதற்காக என்று பார்க்கின்ற போது, கடந்த 7ஆம் மாதம் 29ஆம் திகதி ஒரு நடன வகுப்பு நடைபெற்ற பகுதிக்குள்ளே ஒரு 17 வயது மதிக்கத்தக்க இளைஞர் புகுந்து கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த கத்திக்குத்து தாக்குதலினால் 3 சிறுமியர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள் பரிதாபமாக. குறிப்பாக எல்லோருமே 6 முதல் 12 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என்பதுதான் மிக மிக கவலைக்குரிய விடயமாக இருந்தது. அது மாத்திரமல்லாமல் பலர் காயமடைந்திருக்கின்றார்கள், மருத்துவமனைகளிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது அவருக்கு எதிரான போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக பிரித்தானியாவுடைய சைட் போர்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த பகுதியிலே அந்த இளைஞருக்கு எதிராக போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு அந்த போராட்டங்களும் தணிந்த பின்னர், இதற்கு பின்னர் போலீசாரும் அவரை கைது செய்து விட்டார்கள். இதற்கு பின்னர் தான் மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் இடம்பெற ஆரம்பித்திருந்தது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, அந்த கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்ட இளைஞர் ஒரு இஸ்லாமியர், அலி, அவருடைய பெயர் அலி என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமியர் என்ற அடிப்படையிலே இந்த ஆங்கிலேயர்கள் மத்தியிலே, குறிப்பாக வெள்ளையர்கள் மத்தியிலே சமூக வலைத்தளங்களிலே போலியான விடயங்கள் பரப்பப்பட ஆரம்பித்தது. இதன் காரணமாக அங்கே கிளர்ந்தெழுந்திருந்தார்கள் இந்த ஆங்கிலேய தேசியவாதிகள் அல்லது இந்த வலதுசாரிகள் எல்லாம் கடுமையாக கிளர்ந்தெழுந்திருந்தார்கள். குறிப்பாக வேறு நாடுகளிலிருந்து பிரித்தானியாவுக்குள்ளே வந்து குடியேறுகின்றவர்களை எதிர்க்கின்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் கடுமையாக இந்த விடயத்திற்கு எதிராக கிளர்ந்தெழுந்து வீதிகளிலே மறியல் போராட்டங்களையும் அதே போன்று புலம்பெயர்ந்து வாழ்கின்ற தமிழர்கள் மாத்திரமல்ல, வெவ்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள் புலம்பெயர்ந்து வாழ்கின்ற பகுதிகளுக்கெல்லாம் சென்று அங்கே கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் கடைகள் உடைக்கப்பட்டிருந்தது, கடைகள் சூறையாடப்பட்டிருந்தது, அதே போன்று வர்த்தக நிலையங்கள் எரிக்கப்பட்டிருந்தது. பொது இடங்களிலெல்லாம் இப்படி டயர்களை எரித்தெல்லாம் அவர்கள் கலவரங்களிலே ஈடுபட்ட சம்பவம் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. கூடுதலாக சமூக வலைத்தளங்களிலே இதை நாங்கள் பார்க்கக்கூடியவாறு இருந்தது. அப்படி இருக்கின்ற போதுதான் பிரித்தானிய அரசு ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தது. குறிப்பாக கியர் ஸ்டோமர் அவர்களை குறிப்பிட்டிருந்தார் பிரதமர் கியர் ஸ்டோமர். அந்த நபர் ஒரு இஸ்லாமியர் அல்ல, மாறாக அது ஒரு வதந்தி தான் என்பதையும் குறிப்பிட்டிருந்தார். அந்த நபரினுடைய ஒரு புகைப்படத்தையும் வெளியிட்டு அவருடைய பெயரையும் குறிப்பிட்டிருந்தார்கள். அக்சல் ருடா குடோனா என்பதுதான் அவருடைய பெயராக இருக்கின்றது. எனவே அவர் ஒரு இஸ்லாமியர் அல்ல என்பதையும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இருந்தாலும் இந்த கலவரமானது வேறு ஒரு நோக்கிற்காக திசை திருப்பப்பட்டு அது வேறு ஒரு நோக்கிற்காக பயன்படுத்தப்பட்டு விட்டது சில அமைப்புகளினால். இந்த பிரித்தானியாவில் இருக்கின்ற வலதுசாரிகள், அதே போன்று பிரித்தானியாவிற்குள்ளே வேறு நாடுகளிலிருந்து புலம்பெயர்தல் கோரிக்கையோடு வருகின்றவர்களை எதிர்க்கின்ற அமைப்பைச் சேர்ந்தவர்கள், இப்போது பிரித்தானியாவுடைய பிரதமரை எதிர்க்கின்ற பல கட்சியைச் சேர்ந்தவர்கள் என்று எல்லோருமே இதற்கு எதிராக கிளர்ந்தெழுந்திருந்தார்கள். எல்லோருமே ஒன்று சேர்ந்து இந்த போராட்டத்தை நிறவரி போராட்டமாகவும், அது மாத்திரமல்லாமல் இந்த ஏனைய நாடுகளிலிருந்து புலம்பெயர்ந்து வருகின்றவர்களுக்கு எதிரான போராட்டமுமாக மாற்றி இப்போது கடுமையாக பிரித்தானியாவிலே இந்த விடயத்தை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதனால் வேறு, அதாவது வெள்ளையர்கள் அல்லாதவர்கள் பிரித்தானியாவிற்குள்ளே நடமாடுகின்ற விடயமானது கொஞ்சம், குறிப்பாக லண்டன் போன்ற பகுதிகளில் எல்லாம் பிரித்தானியர்கள், குறிப்பாக வெள்ளையர்கள் தவிர்ந்தவர்கள் நடமாடுகின்ற விடயம் கொஞ்சம் கவலைக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. நடமாட முடியாத நிலை, பதட்ட நிலை ஏற்பட்டிருக்கின்றது. பல இளைஞர்கள், அதே போன்று பல அந்த ஆங்கில தேசியவாதிகள் என்று எல்லோருமே ஒன்றிணைந்து போலீசார் மீதும் தாக்குதல்கள் மேற்கொள்கின்றார்கள். கடைகள் எரிக்கப்படுகின்றது, வாகனங்கள் எரிக்கப்படுகின்றது, வாகனங்கள் அடித்துடைக்கப்படுகின்றது, ஏன் சில நூலகங்கள் எரிக்கப்பட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அத்தோடு இஸ்லாமியர்களுடைய கடை என்றால் அது சூறையாடப்படுகின்ற விடயங்களும் இடம்பெற்று வருகின்றது. இருந்தாலும் இந்த விடயத்திற்கும் இஸ்லாமியர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது தெரிந்தும் அவர்கள் இந்த போராட்டத்தை முழு மூச்சாக மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, இப்போது அமைந்திருக்கின்ற ஆட்சியானது தொழிற்கட்சி ஆட்சி. தொழிற்கட்சி தான் இப்போது ஆட்சி அமைத்திருக்கிறது. கியர் ஸ்டோமர் அவர்கள் பிரதமராக இருக்கின்றார். இவர்கள் ஒரு இடதுசாரிகளாக இருக்கின்றார்கள். இந்த பிரித்தானியாவிற்குள்ளே உள்ள பல அமைப்புகள், புலம்பெயர்ந்தவர்கள் என்று எல்லோருமே ஒன்றிணைத்துக் கொண்டுதான் இவர்களும் இந்த ஆட்சி அமைத்திருக்கின்றார்கள். எல்லோருக்கும் தெரியும், நம்மளுடைய ஈழத்தமிழர் ஒருவர் கூட இப்போது பாராளுமன்றத்துக்குள்ளே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இதற்கு எதிரானவர்கள் தான் இப்போது இந்த போராட்டத்தை முடுக்கி விடுவதாகவும் ஒரு பக்க தகவல்கள் வருகின்றது. குறிப்பாக ரிஷி சுனக் அரசு என்ன செய்தது எல்லோருக்குமே தெரியும். பிரித்தானியாவிற்குள்ளே புலம்பெயர்ந்து யாரையும் வர விடக்கூடாது என்ற ஒரு காரணத்தினால் ஒரு சட்டத்தை நிறைவேற்றியிருந்தார்கள். இந்த சட்டத்தை கீழை சபையிலே நிறைவேற்றி மேலை சபைக்கு கொண்டு வருகின்ற போது அங்கே அது தோற்கடிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக தங்களுடைய நாட்டிற்கு புலம்பெயர்ந்து வருகின்றவர்களை ருவாண்டா போன்ற நாடுகளிலே குடியமர்த்துகின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தார்கள். குறிப்பாக அங்கே குடியமர்த்தி விட்டு இந்த புலம்பெயர்தல் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படுகின்ற போது நிரந்தரமாகவே ருவாண்டா போன்ற நாடுகளிலே அவர்களை குடியிருத்துகின்ற செயற்பாடுகளை அவர்கள் மேற்கொண்டு வந்தார்கள். இருந்தாலும் அது தோற்கடிக்கப்பட்டிருந்தது. அந்த அரசும் தோற்கடிக்கப்பட்டு இப்போது இந்த தொழிற்கட்சி ஆட்சி அமைத்திருக்கின்றது. எனவே இந்த தொழிற்கட்சி ஆட்சியை விரும்பாதவர்கள், அதே போன்று அந்த நாட்டிலே உள்ள வலதுசாரிகள், அதே போன்று நிறத்திற்கு அல்லது நிற வேறுபாடுகள் பார்க்கின்றவர்கள் என்று எல்லோருமே ஒன்று திரண்டுதான் இந்த போராட்டத்தை இப்போது திசை திருப்பி விட்டிருக்கின்றார்கள். இந்த போராட்டமானது இப்போது நிறவெறிக்கு எதிரான போராட்டம், அதே போன்று இந்த போராட்டமானது புலம்பெயர்ந்து வருகின்ற மக்களுக்கு எதிரான போராட்டமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இந்த இங்கிலாந்திலே குறிப்பாக வீதிகளிலே செல்கின்ற வாகனங்கள் மறிக்கப்படுவதாகவும் கதவுகள் திறந்து பார்க்கப்படுகின்ற போது வெள்ளையர்கள் என்றால் செல்வதற்கு அனுமதி என்றும், அங்கே வேறு யாரும் இருக்கின்ற போது அல்லது வேறு நாட்டவர்கள் இருக்கின்ற போது அங்கே அவர்கள் தாக்கப்படுகின்ற சம்பவம் இடம்பெற்று வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதோடு நிம்மதியாக இப்போது ஒரு சில பகுதிகளிலே மக்கள், அதாவது வேறு நாட்டவர்கள் நடமாட முடியாத நிலையும் ஏற்பட்டிருப்பதாக பல ஊடகங்கள் செய்திகளை வெளிப்படுத்தி வருகின்றது. எனவே இந்த விடயங்களினால் பிரித்தானியாவிலே கொஞ்சம் நிலைமை மோசமடைந்து வருகின்றது. பிரித்தானிய அரசும் இப்போது கடுமையான நிலைகளை இப்போது பின்பற்றி வருகின்றது. கிட்டத்தட்ட 1500 பேர் வரையிலே இந்த விடயத்தினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே போலியான வதந்திகளை நம்பி இந்த போராட்டங்களை செய்யாதீர்கள் என்று தடுக்கப்பட்டிருந்த போதிலும் அதையும் தாண்டி இது கலவரமாக வெடித்துக் கொண்டிருக்கின்றது. நிலை இன்னும் மோசமடையும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கையில் இருக்கின்ற தமிழ் பத்திரிகைகளும் தமிழ் ஊடகங்களும் இந்த செய்தியை வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது எங்களுடைய பகுதிகளிலிருந்து அதிகமானவர்கள் பிரித்தானியாவிலே புலம்பெயர்ந்து வாழ்கின்றார்கள். கிட்டத்தட்ட 2.5 லட்சத்திலிருந்து 3 லட்சம் பேர் வரையிலே பிரித்தானியாவிலே இருப்பதாக சில தகவல்கள் குறிப்பிடுகின்றது. எனவே தமிழர்களுக்கும் இதனால் ஆபத்து ஏற்படலாம். காரணம், அவர்களுடைய போராட்டம் இப்போது நிறவரி போராட்டமாக மாறி இருக்கின்றது. தங்களுடைய நாட்டிற்குள்ளே வேறு நாட்டிலிருந்து வந்தவர்களுக்கு எதிரான போராட்டமாக மாறி இருக்கின்றது. குறிப்பாக வெள்ளையர்கள் தாங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று எப்போதும் எண்ணம் கொண்டவர்கள். எனவே மற்றவர்களை அடித்து விரட்டுகின்ற செயற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஒரு சாரார் நினைப்பது வழமைதான். எனவே அப்படியான ஒரு போராட்டமாக மாறியிருப்பதனால் தமிழர்களுடைய பகுதிகளும் குறிவைக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தீவிர வலதுசாரி அமைப்பு அல்லது தீவிர வலதுசாரி செயற்பாட்டாளர்கள் என்று சொல்லப்படுகின்ற இங்கிலீஷ் டிஃபைன் லீக் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பும் லண்டனிலே தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகள், அதே போன்று ஆசிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் வாழ்கின்ற பகுதிகள், ஆப்பிரிக்கர்கள் வாழ்கின்ற பகுதிகள் என்று அந்த பகுதிகள் எல்லாம் போராட்டம் நடத்துவதற்கு இப்போது தகவல்களை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். நேற்றிரவு போராட்டம் நடத்தப்படலாம் என்று சொல்லப்பட்டிருந்தது. இன்னும் பல பகுதிகளிலே போராட்டம் நடத்தப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இதனால் அங்கிருக்கின்ற தமிழர்களுக்கும் கொஞ்சம் ஆபத்தான நிலை என்பதை இப்போது இலங்கையிலே உள்ள தமிழ் பத்திரிகைகள் எல்லாம் செய்தியாக வெளிப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றன. எனவே எல்லோருமே அவதானமாக இருக்கும்படியும் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றன. உண்மையிலேயே இந்த போராட்டங்கள், அதாவது எல்லோருக்கும் தெரியும், இங்கேயும் ஒரு இனக்கலவரத்தினால் தான் எல்லோரும் தப்பியோடி அங்கே சென்றிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது அங்கும் ஒரு இனக்கலவரம் என்றால் அல்லது ஒரு இனத்திற்கு எதிரான அல்லது ஒரு நிறத்திற்கு எதிரான கலவரம் என்று பார்க்கின்ற போது இந்த கலவரங்களுடைய தன்மை எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். எனவே நன்கு உணர்ந்து செயற்படுகின்றது நன்று. காரணம், இந்த விடயங்கள் கொஞ்சம் தணியும் வரை வெளிகளிலோ அல்லது பொறுமை காக்க வேண்டியது மிக முக்கியமான கடமையாக இருக்கின்றது. எனவே அவர்கள் இப்போது நிறத்திற்கு எதிரான போராட்டம் அல்லது வேற்று நாட்டவர்களுக்கு எதிரான போராட்டமாக இதை திசை திருப்பி இதை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னகர்த்தி வருகின்றார்கள். இருந்தாலும் இதை கட்டுப்படுத்துவதற்கு பிரித்தானிய அரசு கடுமையான முயற்சிகளை எடுத்திருந்தாலும் இந்த போராட்டம் கைமீறி செல்ல போகின்றதோ என்ற எண்ணமும் பலர் மத்தியில் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இந்த சாதாரண ஒரு விடயம், அதை சாதாரண ஒரு விடயம் என்பதையும் தாண்டி மன அழுத்தத்தினால் இடம்பெற்ற ஒரு கொலை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த இளைஞர், 17 வயது மதிக்கத்தக்க இளைஞர் கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டதனால் சிறுமியர்கள், அதுவும் மிக மிக கவலைக்குரிய விடயம் என்று சொல்ல வேண்டும். அத்தனை பேருமே 5 முதல் 6 முதல் 12 வயதுக்குள் இடைப்பட்டவர்கள் என்று பார்க்கின்ற போது ஒரு மிக மிக கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது அந்த நிகழ்வு இடம்பெற்று விட்டது. இதற்கு காரணம் மன அழுத்தமாகவும் இருக்கலாம், வேறு ஒரு காரணமாகவும் இருக்கலாம். ஆனால் இதை திசை திருப்பி இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் வேறு நாடுகளிலிருந்து அகதிகளாக வந்தவர்களுக்கு எதிராகவும் போராட்டமாக மாறியிருக்கின்றது. குறிப்பாக இப்போதும் அகதி அந்தஸ்து கோரிக்கையோடு முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றவர்களுக்கு முன்பாக இந்த போராட்டங்கள் இடம்பெற ஆரம்பித்திருக்கின்றது. அந்த முகாம்களுக்கு முன்னாக சென்று கோஷங்களை எழுப்பி அந்த முகாம்களிலே தங்கியிருக்கின்றவர்களுக்கு எதிரான போராட்டமாக அல்லது அவர்களை அச்சுறுத்துகின்ற வகையாகவும் இந்த போராட்டம் திரிவடைந்து வருகின்றது. எனவே தமிழர்களும் சரி ஏனையவர்களும் அவதானமாக இருக்க வேண்டும். தமிழர்கள் மிக மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்துமாக இருக்கின்றது. எனவே இதை நன்கு உணர்ந்து செயற்படுங்கள். காரணம், இந்த போராட்டம் அதி தீவிரமடைகின்ற போது எங்களை நாங்கள் தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது தொடர்பான இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.